Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விருந்தோம்பல் அதிகாரத்தில் இருக்க பத்து திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் T N P S C, TET and T R B படிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். எண்பத்தி ஒன்றாவது திருக்குறள், இருந்து ஓம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இந்த குறளில் இல்லிருந்து அப்படின்னா இல்லறத்தில் இருந்து கொண்டு, குடும்பத்தில் இருந்து கொண்டுன்னு பொருள் வரும். ஓம்பி அப்படின்னா பொருட்களை விரும்பி காத்து, அதாவது ஓம்பிங்கிறதுக்கு விரும்பி போற்றி அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். ஸோ வாழ்வதெல்லாம் அப்படின்னா அதே பொருள்தான். விருந்து அப்படின்னா வந்த விருந்தினரை குறிக்கிறது. ஓம்பிங்கிறது போற்றிங்கிறது இந்த இடத்துல வரும். வேளாண்மைனா உதவி, செய்தற் பொருட்டுனா செய்வதற்கே என்று கருத வேண்டும் அப்படிங்கிற பொருள். இப்போ முழு அர்த்தம் பாருங்க. இல்லறத்திலிருந்து வருவாயை பெருக்கி நம்ம வாழ்வை வளப்படுத்திக்கிறது எல்லாமே நம்ம வரக்கூடிய விருந்தினருக்கு விருந்தோம்பல் செய்கிறதுக்கு தான் அப்படின்னு திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு. அடுத்த குறள் எண்பத்தி ரெண்டாவது குறள், விருந்து புறத்தத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. ஸோ இதில் சாவா மருந்து அப்படிங்கிறது சாவை தராத மருந்தாகிய அமிழ்தத்தை சொல்கிறாங்க. எனினும்னா என்றாலும், விருந்துனா விருந்தினர், புறத்த அப்படின்னா தன் வீட்டுக்கு புறத்திலிருந்து, அதாவது வெளியே இருக்கிறது. தான் அப்படின்னா தான் மட்டும் வீட்டுக்குள்ளிருந்து உண்பது, வேண்டற் பாற்றன்றுனா விரும்பு தகாதது, விரும்பும் தன்மை அல்ல அப்படிங்கிற பொருள் வரும். இப்போ முழு அர்த்தம் பாருங்க. வந்த விருந்தினர் வீட்டில் வெளியில் அமர்ந்திருக்க தான் மட்டும் உணவை உண்பது நீண்ட ஆயுளை தரக்கூடிய அமிழ்தமே ஆனாலும் அது விரும்பக்கூடியது அல்ல அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் கொடுத்து சாப்பிடணும், தான் மட்டும் உண்ணக்கூடாது, அது அமிழ்தமே ஆயினாலும் அது விரும்பக்கூடியது அல்லங்கிறத திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் பாருங்க. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. ஸோ இந்த குறளில் வருவிருந்து அப்படின்னா வருகின்ற விருந்தினரை, வைகலும் அப்படின்னா நாள்தோறும் அப்படிங்கிற பொருள், ஓம்புவான் அப்படின்னா விருந்தோம்பல் செய்பவன், அதுதான் ஓம்புவான். வாழ்க்கை அவனுடைய இல்வாழ்க்கை, பருவந்து அப்படின்னா துன்பம் தரும் வறுமையில், அதுதான் பருவந்துன்னு சொல்கிறாங்க. பாழ்படுதல் அப்படின்னா கெட்டு விடுதல், இன்று அப்படிங்கிறதுனா இல்லைங்கிற அர்த்தம். ஸோ அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்களை நாள்தோறும் நம்ம விருந்தோம்பல் செய்பவர்களுடைய வாழ்க்கையில் எப்போயுமே துன்பம் வருவதே கிடையாது அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் பாருங்க.
அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இதில் முகனமர்ந்து அப்படின்னா முகமலர்ச்சியுடன், ஓம்புவான் அப்படின்னா விரும்பி வரவேற்கிறது, நல்விருந்து நல்ல உணவுகளை வழங்குபவன், இல் அப்படின்னா இல்லறம் அதை சொல்கிறாங்க, வீடு, செய்யாள் அப்படின்னா செல்வம் என்னும் திருமகள். அகனமர்ந்து அப்படின்னா மனமகிழ்ந்துங்கிற பொருள், உறையும் அப்படின்னா வாழ்ந்து கொண்டிருப்பாள். இப்போ முழு அர்த்தம் பாருங்க. நம்ம வீட்டுக்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்பவன் வீட்டில் அந்த செல்வம் என்னும் திருமகள் இணை பிரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த குறள் பாருங்க. எண்பத்தி அஞ்சாவது குறள். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இதில் விருந்துனா விருந்தினர் தான், ஓம்பினா அவங்கள வரவேற்று விரும்பி உணவளிக்கிறது, மிச்சில்னா மிச்சம் இருப்பதை, மிசைவான் அப்படின்னா உண்ணக்கூடியவன், புலம் அப்படின்னா நிலத்திற்கு அப்படிங்கிற பொருள், வித்தும் இடல் அப்படின்னா வித்து அப்படின்னா விதை. இப்போ வித்தும் இடல் அப்படின்னா விதையிடுதலும் வேண்டுமோ அப்படின்னா வேண்டுவதில்லை அப்படிங்கிற பொருள். இப்போ முழு அர்த்தம் பாருங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து ஒரு விருந்தினர் வராங்க, அவங்களுக்கு நம்ம உணவு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த மிஞ்சி போனதை சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சாப்பிட்றவனுடைய வீட்டில் அவனுடைய நிலத்திற்கு எந்த விதை இடுதலும் தேவையில்லை அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். எண்பத்தி ஆறாவது திருக்குறள். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து அப்படின்னா உணவுண்டு செல்லும் விருந்தினர் பொருள். ஓம்பினா பேணி அனுப்பிவிட்டு, வருவிருந்து அப்படின்னா வரவிருக்கிற விருந்தினரை பார்த்து எதிர்பார்த்து, இருப்பான் அப்படின்னா அப்படி இருப்பவன், வானத்தவர்க்குனா வான் புகழ் பெற்றவர்களுக்கு, நல்விருந்து அப்படின்னா நல்ல விருந்தினனாவான் அவன். இப்போ முழு அர்த்தம் பாருங்க. இப்போ நம்ம வந்த விருந்தினர்களுக்கு நல்ல விருந்தளித்து வரும் விருந்தினரையும் எதிர்பார்த்து காத்திருப்பவன் வான் புகழ் பெற்றவர்களுக்கும் மிக்க பெருமை உடையவனாக இருப்பான். ஸோ அதுதான் இதோடைய பொருள். எண்பத்தி ஏழாவது குறள். இணை துணைத்து என்பது ஒன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன்.
இதில் வேள்வி பயன் அப்படிங்கிறது நம்ம விருந்தினர்களுக்கு விருப்பத்தோடு செய்கிறது. இணை துணைத்துனா இவ்வளவு தான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒன்றில்லை, ஒரு அளவு, ஒரு அளவை உடையதல்ல, அப்படி இவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு அளவு கிடையாது. விருந்தின் விருந்தினர்களது. துணை அப்படிங்கிறதுல பாருங்க, இதில் ஒரு துணை அப்படிங்கிறது வந்து தகுதிங்கிற ஒரு அளவை சொல்லுது. ஸோ அதுதான் துணை துணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் துணையாகும்னு. இப்போ அதோட முழு அர்த்தம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம எவ்வளவு உணவளித்து உதவினாலும் அந்த உண்டவர்களோட மன அளவை பொறுத்து தான் அந்த விருந்தோட பயன் இருக்குது. ஸோ அதில் குறிப்பிட்டு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க திருப்தியாக எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க திருப்தியாக சாப்பிட்றாங்களோ அந்த உண்டவர்களோட அந்த மன அளவை பொறுத்து தான் அந்த விருந்துடைய பயன் இருக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கு சொல்லியிருக்காங்க. எண்பத்தி எட்டாவது குறள். பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். இதில் விருந்தோம்பி அப்படின்னா விருந்தினரை விரும்பி, வேள்வி அப்படின்னா விருந்தோம்பல் செய்வதையே, தலைப்படாதார் அப்படின்னா தலை சிறந்ததாக நினைக்காதவர்கள், பரிந்து அப்படின்னா வருந்தி அப்படிங்கிற பொருள், ஓம்பினா விரும்பி காத்த பொருள் எல்லாம், பற்றற்றேம் அப்படின்னா இறுதியில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம், என்பர்னா அதை நினைத்து வருந்துவர். இப்போ முழு அர்த்தம் பாருங்க. அதாவது இந்த குறளில் வந்து தான் வீட்டுக்கு வந்த அந்த விருந்தினரை விருந்தோம்பாமல் அதை தலை சிறந்ததாக நினைக்காதவர்கள் எல்லாமே அவங்க விரும்பி காத்து சேர்த்து வச்ச பொருளெல்லாம் அவங்க இறுதியில் எல்லாவற்றையும் இழந்து விட்டு அதையே நினச்சி துன்பப்படுவாங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. ஸோ உடைமையுள் அப்படின்னா செல்வம் இருக்கும் காலத்தில், இன்மைனா வறுமை இருக்கிறதென்றால் வறுமையான காலம், விருந்து ஓம்பா விருந்தினரை விரும்பி போற்றாமல், ஓம்பல்னா குற்றமில்ல மனதோட விரும்புறது, மடமைனா மடமையான குணம், மடவார்கண்ணா அறிவில்லாதவர்கள், உண்டுனா உண்டென்பார்கள். ஸோ இப்போ முழு அர்த்தம் பாருங்க. அதாவது விருந்தோம்பும் பண்பு இல்லாதவர்கள்ட்ட செல்வம் நிறைய இருந்தாலும் வறுமையே தான் மிகுந்து காணப்படுகிறது. அதற்கு காரணம் அவர்களோட மனதிலேயே மாசு படிந்திருப்பதில்தான். அதனால்தான்ங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும், உணரணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு.
விருந்தோம்பல்ல இருக்கக்கூடிய கடைசி பத்தாவது குறள், மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்சம் அப்படின்னா அனிச்ச மலர், மோப்ப அப்படின்னா நுகர்றது, குழையும் அப்படின்னா வாடி விடுறது, விருந்து அப்படின்னா விருந்தினர்கள், முகம் திரிந்து அப்படிங்கிறதுக்கு பொருள் பாருங்க, தன்னோட முகம் மாறுபட்டு இருப்பது, நோக்க அப்படின்னா பார்க்கிறது, குழையும் அப்படின்னா வாடி விடுதல். ஸோ இதுதான் இதோடைய பொருள். இதுக்கான முழு அர்த்தம் பாருங்க. ஸோ விருந்தினர்கள்கிட்ட தன்னுடைய மாறுபட்ட முகத்தை நம்ம அவங்ககிட்ட காமிச்சோம் அப்படின்னா அது அனிச்சம் பூ எப்படி நுகர்ந்ததும் வாடி விடுதோ அதே போல அவர்களும் வாடி விடுவார்கள் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறொரு அதிகாரத்தோட பார்க்கலாம். இந்த மாதிரி TNPSC வீடியோஸ் இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.